நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம். மஹேந்திரால five seven five D I model வண்டி ஒன்பது ஒத்து கலப்பை செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திரால five seven five D I model வண்டி ஒன்பது ஒத்து கலப்பை விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரம் மாடல் வண்டிங்க. கருப்பு ஸ்டிக்கர் மாடல் வண்டி. இன்ஜின் கீர் பாக்ஸ் நல்ல கண்டிஷனில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. ஃப்ரண்ட் டயர் புதிய டயர் போட்டிருக்காங்க, ரீசெண்டாக தாங்க போட்டிருக்காங்க. பேக் டயர் ஒரு இருபது டு முப்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் வந்திருக்காங்க. டாப் புதிய டாப்புங்க. பேட்டரி புதிய பேட்டரி, ஃபுல் ஃபிட்டிங்ஸோட அவைலபிளாக இருக்குது. வண்டியோடைய ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க. பிரேக் நார்மல் பிரேக், கிளச்சில் சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வந்து வரும். வண்டி கூடவே ஒன்பது கொத்து கலப்பையும் சேர்த்தி கொடுத்துட்றாங்க. ஒரு இன்ச் ஆம் டைப் கலப்பைங்க, போல் டைப் கலப்பை, ஸ்ப்ரிங் டைப் கலப்பை தாங்க. நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. செட்டாக இருக்கும் இடம் வண்டி கலப்பை செட்டாக இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடிக்கு பக்கத்தில் இருக்காங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் சென்று பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்துவிட்டு மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலோடைய எபோட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.